தென் தமிழகத்தின் பசுமைமிக்க வனப்பகுதியில் மாயமாய் நிறைந்த ஒரு சக்தி நிலம். பாபநாசம் பகுதியில் புனிதமான காட்டின் மத்தியில் காட்டை காவலாக காக்கும் ஒரு தெய்வம் இவர்தான் சொரிமுத்துயனார். வரலாறு துவக்கம். பாபநாசம் திருநெல்வேலி அருகிலுள்ள அடர்ந்த காட்டுப்பகுதி. இந்த இடம் பழங்கால சித்தர்கள் தவம் செய்த இடம். இந்த புனித நிலத்தில் ஒரு யோகி, ஒரு சித்தர் சிவனை தியானித்து கடும் தவம் புரிந்தார். காலம் கடந்ததோடு அவர் மகாசித்தராக மாறினார். அவ்வளவு சக்தி பெற்ற இந்த தவஸ்தலத்தில் அவர் தன்னை முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணித்தார். அதற்கு பரிசாக சிவன் அவருக்கு ஐயனார் வடிவில் அருள் புரிந்தார். இந்த அருள் பெற்றவரே இன்று நாம் வணங்கும் சொரிமுத்துயனார். காட்டில் வாழும் தெய்வம் சொரிமுத்துயனார் எப்போதும் காட்டின் மத்தியிலும் பசுமை நிரம்பிய வனநிலத்திலும் வாழ்கிறார். அவர் கோயிலுக்கு சுற்றிலும் எந்த சுவரும் இல்லை, இயற்கையே அவரது வீடு. இவர் தெய்வீக காவல் தெய்வம், யாரையும் தீங்கு செய்யவிட மாட்டார். பக்தர்கள் நம்பும்படி இரவுகளில் காட்டை வலம் வரும் ஐயா தம்மை காத்து நிற்கிறார். அணியாது அடியவரை காப்பவர் என்பது இவரது பெருமை. அமாவாசை மற்றும் மகாபக்தி ஆண்டின் மிகப்பெரிய திருவிழா அஷாட அமாவாசை. அந்த நாளில் லட்சக்கணக்கான மக்கள் பாபநாசம் காட்டில் கூடுகிறார்கள். சைவம், சித்தம், வௌளிபாசம் இல்லாமல் ஒவ்வொருவரும் தங்கள் பிரார்த்தனைகளோடு வருகிறார்கள். தங்காலம் அமைத்து பல நாட்கள் காட்டில் தங்கி தவம் செய்வது வழக்கம். பஜனை, பூஜை, ஊர்வலம், தீம்பட்டி, வெள்ளாடுகள் பலி கொடுக்கப்படும். இன்று மக்கள் நம்பும் அருள் சக்தி.
சலங்க சத்தம் பட்டா கத்தி சாட்டை எடுத்து சங்கிலி பூதம் சலங்க சத்தம் கூலுங்க கூலுங்க பட்டா கத்தி மீனு மீனுக்க சாட்டை எடுத்து சொடுக்கி சொடுக்கி சங்கிலி பூதம் வாரார் வாரா. வைகுந்தத்தில் பார்க்கடலில் பிறந்து வந்தவராம், அந்த கையிலாய வடக்கு வாசல் காவல் புரிந்தவராம். வைகுந்தத்தில் பார்க்கடலில் பிறந்து வந்தவராம், அந்த கையிலாய வடக்கு வாசல் காவல் புரிந்தவராம். ஓடும் பாம்பு ஒளிந்ததாலே போகச் சொல்லி வந்தார் ஐயா. ஓடும் பாம்பு சட்டக்குள்ள ஒளிஞ்சதாலே பூலோகம்தான் போகச் சொல்லி சிவனும் சொல்ல வந்தார் ஐயா. அட்டமல அட்டகிரியில் சந்தன மரத்து குடியிருந்தாரா, செட்டி வெட்டி மரத்த கப்பலே கோபம் கொண்டாராம்.
அட்டகிரியில் சந்தன மரத்தில் குடியிருந்தாரா, செட்டி வெட்டி மரத்த கப்பல் ஏற்ற கோபம் கொண்டாராம்.
கடலுக்குள்ள திருச்செந்தூரு நாச்சியாறு சங்கிலி பிணைக்க
கப்பல முங்கி நிலைய வாங்கி குழந்தையாகி விஸ்வமாகி
கடலுக்குள்ள கப்பலமுக்கி திருச்செந்தூரு நிலையம் வாங்கி நாச்சியாறு குழந்தையாகி சங்கிலி பிணைக்க விஸ்வமாகி வானளாவ வளர்ந்து நின்று காட்சி கொடுத்தாரா. அவர் பேச்ச கேட்க மறுக்கும் இடத்தில் நிற்க மாட்டாராம்.
வானலாவ வளர்ந்து நின்று காட்சி கொடுத்தாரா? அவரு பேச்ச கேட்க மறுக்கும் இடத்தில் நிற்க மாட்டாரா?
மலை நம்பி காவலுக்கு நம்பி பூச திருத்திக்கத்தான் மலை நம்பி கோயில் வந்து காவலுக்கு காத்து நின்று நம்பி பூச தவறு கண்டு திருத்திக்கத்தான் புத்தி சொல்ல கேட்க மறுத்த நம்பி குலத்தை கருவறுத்தாரா.
கோயில் வந்து நின்னு தவறு கண்டு
பிறகு மண்ட காடு பகவதி அம்மா கோயில் வந்தாராம்.
மறுத்த நம்பி பிறகு மண்ட காடு பகவதி அம்மா கோயில் வந்தாரா?
மண்டைக்காடு தென்பொதிக அகத்தியர ஐயனாரு
நிலையம் வாங்கி தேடி வந்து கண்டு உணர்ந்து கோயில் நின்று
மண்டைக்காடு நிலையம் வாங்கி தென்பொதிக தேடி வந்து அகத்தியர கண்டுணர்ந்து ஐயனார் கோயில் நின்று சிங்கப்பட்டி எல்லைய காக்கும் காவற்கரசாமி உங்க தங்க மனச போற்றுகின்றோம் நல்ல வழிகாமி.
சிங்கப்பட்டி எல்லைய காக்கும் காவல்காரசாமி, உங்க தங்க மனச போத்துகின்றோம் நல்ல வழிகாமி.
அன்பர் கனவில் காட்டு ஓட பக்தியால வருபவர்க்கு அன்பர் கனவில் வந்து சொல்லி காட்டு ஓட பாலங்கட்டி பக்தியால மனச கட்டி வருபவர்க்கு அருள தந்து ஊருகாக்கு ஊருகாக்கு சங்கிலி பூதத்தாரே உன் பெருமை சொல்லி பாட்டெடுத்தோம் எங்களை காக்க வேணும்.
வந்து சொல்லி பாலங்கட்டி மனச கட்டி அருளை தந்து ஊரு காக்கும் ஊரு காக்கும் சங்கிலி பூதத்தாரே, ஓ பெருமை சொல்லி பாட்டெடுத்தோம் எங்களை காக்க வேணும்.
சலங்க சத்தம்.